ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. Shankar sir டைரக்ஷனில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகியிருக்கிற indian two படத்துடைய பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நேற்று சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழாவில் நடிகர் simbu ஸ்பெஷல் கெஸ்ட்டாக கலந்துட்டுருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, லேட்டாக வரேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. மணி சாரோட தக் லைஃப் படத்தோட ஷூட்டிங்லேருந்து தான் வரேன். சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, நான் லேட்டாக வந்தேன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்தியன் என்னோட close to heart. Shankar சார்கிட்ட இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஒரு படத்துக்கான கமர்ஷியல் ஸ்ட்ரக்சர் கொடுத்த படம் Indian. Sujatha sir, Jeeva sir, Rahman சாரோட மியூசிக் எல்லாமே நம்மளோட ஃபேவரட் தான். இந்த படம் பார்ட் டூ வரப்போகுது அப்படின்னு கேள்விப்பட்டப்பயே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். இந்தியன் படம் தான் எனக்கு ஃபேவரட்னு நான் கமல் சார்கிட்டயே சொல்லியிருக்கேன். நடிப்பில் கமல் சார் தான் என்னோட குரு. எங்கள் அப்பா கேமராவுக்கு பின்னாடி குரு. இப்போது கமல் சார் கூட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை பற்றி தக் லைஃப் மேடையில் நான் பேசுகிறேன். இவ்வளோ நாள் ஆனாலும் மக்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு பண்ணிகிட்டே இருக்காரு. கமல் சாரோட தேடல் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான படங்களை தான் சங்கர் சார் கொடுப்பாரு. பெரிய படங்கள் பண்ணுறது சுலபமான விஷயம் கிடையாது. சங்கர் சார் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் indian two எடுத்திருப்பார். இந்த காலகட்டத்திலேயே Indian two, Indian three, Game Changer அப்படின்னு மூணு படங்களை சங்கர் சார் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம். தற்போது பெரிய படங்கள் மேலே நம்பிக்கை வச்சு படம் எடுக்க தயாரிப்பாளர்கள் இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அந்த வகையில் லைக்காவுக்கு வாழ்த்துக்கள். ரஹ்மான் சாரோட மியூசிக் இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. எந்த மியூசிக் டைரக்டர்கிட்ட indian two மியூசிக் பண்ண கேட்டிருந்தாலும் ஓகே சொல்லியிருக்க மாட்டாங்க. அனிருத் தைரியமாக ஓகே சொல்லி வந்திருக்காரு. கண்டிப்பாக நல்லா பண்ணியிருப்பார். ரெட் ஜெயண்ட் பெரிய படம் மட்டும் இல்லாமல் எல்லா படத்துக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. நன்றி. இப்போல்லாம் எல்லாரும் பேன் இந்தியா பேன் இந்தியான்னு பேசுகிறாங்க. ஆனால் இந்தியன் அப்படிங்கிற டைட்டிலுக்கே உரித்தானவர் கமல் சார் தான். இந்தியன் அப்படின்னாலே ஒற்றுமை தான். ஒற்றுமையாக இருக்கணும். அதைத்தான் இந்த படமும் உணர்த்தும்னு நினைக்கிறேன். கமல் சார் கூட நடிக்கும்போது வசனம் எதுவும் மனசுலேயே இல்லை. நான் அவரையே பார்த்துட்டு இருந்தேன். விஸ்வரூபம் படத்தோட சமயத்தில் ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டதும் உடனே குளிக்காமல் கூட அவர்கிட்ட போயிட்டேன். என்னால் எதுவும் செய்ய முடியலன்னா கூட கூட நிற்கணும்னு ஓடிட்டேன். நான் உடல் எடையை குறைச்சிட்டேன் அப்படின்னு பலரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஆன்மீகம் சார்ந்த விஷயம். எல்லாரும் நம்மளை விட்டு ஒரு நாள் போயிடுவாங்க. நம்மளோட முடி கூட நம்மளை விட்டு போயிடும். நம்ம கூடயே இருக்கிறது நம்ம உடம்பு தான். அதை பத்திரமா பார்த்துக்கோங்க. அதை நான் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு simbu பேசியிருக்காரு. மேலும் நீங்கள் ஏன் இந்த தடவை ஓட்டு போடலை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கொடுத்துருக்கிற simbu, ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்ததால் ஓட்டு போட வர முடியல, அது ஒரு தவறான விஷயம்தான். ஆனாலும் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வர அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து Red Card விவகாரம் பற்றி simbu கிட்ட கேள்வி கேட்டப்ப, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, வெளியே தான் அந்த மாதிரி நியூஸ் வந்துட்டுருக்கு, ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு, அதை பேசி சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.